நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB தாள் 2 ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு. இந்த தேர்வு எழுதி அரசு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய நண்பர்கள், அது மட்டும் இல்லாம இந்த தேர்வு எழுதியிருக்கக்கூடிய நண்பர்கள், ஸோ அனைவருமே பயன்பெறக்கூடிய அளவுல, அனைத்து ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுல இன்றைய தகவலாக இந்த வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது, ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்விற்கு நீண்ட நாட்களாக பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, தேர்வு அறிவித்த பிறகு பயிற்சிக்காக வந்து ஈடுபட்டு பயிற்சி எடுத்த ஆசிரியர்களும் சரி, ஸோ அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதிங்கிறது தனக்கான அரசு பணி. ஸோ இந்த தேர்விற்கு அரசின் சார்பாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள வேகன்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு. ஸோ இது அனைத்து ஆசிரியர்களுமே அறிந்தவங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டு காலமாக இந்த பணி நியமனம் என்பது இல்லை. அப்போ 10 ஆண்டுகளுக்கு காலி பணியிடங்கிறது ஒரு 2000 கிட்ட சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இதை விட இன்னியும் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. ஒரு ஆண்டிற்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது ஒரு 1000 காலி பணியிடம் வைத்தாலும் கூட 10,000 காலி பணியிடங்கள் வரைக்கும் இருக்குங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய கருத்தாக இருக்கக்கூடியது. நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவலும் சரி, நிறைய ஆசிரியர்கள் அரசின் சார்பாக அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்வர்களின் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கையும் சரி, சரியான காலி பணியிடங்களை கணக்கெடுத்து ஆசிரியர்களுடைய நியமனங்களை வந்து நடத்தணும். அது மட்டும் இல்லாம காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தகவல்களுமே நம்மளுக்கு கிடைக்கின்ற பட்சத்துல ஒவ்வொருவருமே சொல்லக்கூடிய தகவலை பார்க்கும் பொழுது காலி பணியிடங்கள் எண்ணிக்கை நிச்சயமாக அதிகப்படியாக இருக்குதுங்கிறது உண்மையான விஷயம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு அரசு முயற்சிக்கணும். இப்ப தேர்வுங்கிற ஒரு ப்ராசஸ்க்குள்ள வந்து தேர்வு நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையில தொடர்ச்சியாக நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி முதல்ல இருந்து பயிற்சி எடுத்தவர்கள் இருக்கிறாங்க. இடையில பயிற்சி எடுத்து அந்த பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ங்கிறது எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. அப்ப இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு மூச்சாக கடந்த 10 ஆண்டு காலமாக காத்திருப்பது என்பது மட்டும் இல்லாம தேர்வுக்கும் தயாராகி பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இனியும் வந்து பாத்தீங்கன்னா குறைந்த காலி பணியிடங்களை வைத்துக்கொண்டு ஆசிரியர்களை நிரப்பிவிட்டு மீதி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து ஒரு தேர்வு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஓராண்டு இல்ல 2 ஆண்டு கழித்து மீண்டும் தேர்வு வச்சு நம்ம எடுப்போம்னு சொல்லும் பொழுது இது மிகப்பெரிய ஒரு அநீதியாக இருக்கக்கூடியது. அது ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுனால ஒவ்வொரு ஆசிரியர்களின் சார்பாக இந்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கை முறையாக கணக்கெடுக்கப்பட்டு தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் இந்த தேர்வை அடிப்படையாக வச்சு, ஏற்கனவே ஒரு தேர்வு நடத்தி முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த தேர்வுல எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண்ணை அடிப்படையாக வைத்து நீங்க நியமனம் செய்ய போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க, உண்மையான பணியிடங்களை நிரப்பணுங்கிறதா அரசிற்கு நம்ம கொடுக்கக்கூடிய கோரிக்கை. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை போய் பார்த்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க, அமைச்சர்களை பார்த்து அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருமே தங்களுடைய கோரிக்கைகளை வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களும் வந்து பாத்தீங்கன்னா அரசிற்கு கோரிக்கை வைக்கணும். மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், அதே மாதிரி நிதி அமைச்சராக இருக்கட்டும், ஸோ இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி முதலமைச்சரினுடைய தனி பிரிவு, ஸோ இந்த மூன்றுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோரிக்கையாக வைக்கின்ற பட்சத்துல தொடர்ச்சியாக அதிகப்படியான ஆசிரியர்களுடைய கோரிக்கை சென்றடையும் பொழுது இப்ப தேர்தலினுடைய காலம்ங்கிற பட்சத்துல அரசு நம்மளுடைய கோரிக்கைக்கு செவி சாய்ப்பதற்கான ஒரு வாய்ப்பானது இருக்குங்கிறது தான் இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய முயற்சி. ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவருமே நீங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், அதே மாதிரி நிதித்துறை அமைச்சராக இருக்கட்டும், அதே மாதிரி முதலமைச்சருடைய தனிப்பிரிவா இருக்கட்டும், மூன்றுக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளை கொடுங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை தொடர்ச்சியாக பண்ணுகின்ற பட்சத்துல நிச்சயம்னா உங்களுக்கு தேர்வுக்கான ரிசல்ட்டுங்கிறது மிக விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பணி நியமனம் என்பது வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற நடப்பு கல்வியாண்டுல நம்ம பணிக்கு செல்லணுங்கும் பொழுது மிக விரைவாக துரிதமாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த பணியை நம்ம செய்கின்ற பட்சத்துல ஒரு வாய்ப்பு, அரசை நோக்கி ஒரு கோரிக்கை வைக்கின்ற பட்சத்துல அரசு செவி சாய்ப்பதற்கான வாய்ப்பு. இது முழுமையாக நடந்துருமா, இல்லை இது நம்ம பேசிட்டோம்னா இப்படி செஞ்சிட்டோம்னா இது நடக்குமா, இதற்கு முன்பு நடந்திருக்காங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதையுமே யோசிக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அரசு ஒரு காலி பணியிடம் சொல்லியிருக்கு, அதுக்கு தேர்வு நடத்திட்டாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா சும்மா இருப்பதற்கு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைப்பதுல எந்த ஒரு இழப்பும் நம்மளுக்கு ஏற்பட போவதில்லை. இன்கேஸ் அதிகப்படியான ஆசிரியர்களுடைய அழுத்தம் வருகின்ற பட்சத்துல அரசு ஒரு கவனம் செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த ஒரு வாய்ப்பை நமது சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. ஸோ இதற்கு எப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா தபால் அனுப்பணும், அதற்கான முகவரி இமெயில் பண்ணணுமா, ஸோ இதை ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு ஃபார்மட்டா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஃபார்மட் கிரியேட் பண்ணி ஒவ்வொரு அமைச்சர்களுடைய அந்த முகவரியையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் சுபி குழுவினுடைய அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி அனுப்பணுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ எல்லாருமே இதற்கு முன்பும் பண்ணியிருப்போம். பண்ணுங்க. முடியாத ஆசிரியர்கள், அதை குறித்து தகவல் தெரியாத ஆசிரியர்கள் வாட்ஸ்அப்ல நீங்க கான்டாக்ட் பண்ற பட்சத்தில் அந்த ஃபார்மேட்டு உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி அந்த முகவரியும் கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தேர்வை எழுதியிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேருக்கு மேல விண்ணப்பிச்சு தேர்வை எழுதியிருக்கிறோங்கிற பட்சத்துல அத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையை வைங்க. இது பெரிய அளவுல பொருள் செலவோ நம்மளுக்கு பெரிய ஒரு பாதிப்போ ஏற்படுத்த போறது கிடையாது. அனைவரும் இணைந்து ஒரு முயற்சியை எடுக்கின்ற பட்சத்துல அது நம்மளுக்கான வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கலாம், நம்மளுடைய கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கலாம் என்பதனால நமது சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தகவலை நம்ம கொடுக்கிறோம். ஏற்கனவே 2-3 நாட்களுக்கு முன்பாக நம்ம ஒரு காணொலி கொடுத்திருந்தோம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் சார்பாக அரசுக்கு கோரிக்கையாக கொடுத்திருந்தாங்க. சோ அதற்கு பிறகு நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நாங்க என்ன பண்ணணும், நீங்க நம்ம வந்து இந்த தகவல்களை கொண்டுட்டு போய் உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது நிறைய ஆசிரியர்களை எழுப்பக்கூடிய தகவல், நாங்க என்ன பண்ணணும், எங்களின் சார்பாக நாங்க எதுவும் பண்ணணும்னாலும் பண்ணுறோம் சொல்லி நிறைய ஆசிரியர்கள் கோரிக்கை வைப்பதன் காரணமாக இந்த ஒரு வழிமுறையை நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். நம்மளுடைய இலக்கு என்பது 10 ஆண்டு காலம் நம்ம என்ன செஞ்சோம், காத்துக்கிட்டு இருந்துட்டோம். அதற்கு பிறகு அரசின் சார்பாக தேர்வுன்னு சொல்லி தேர்வுக்கும் நம்ம தயாராகி அந்த தேர்வை எழுதி பணிக்காகவும் நம்ம காத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா வழிமுறைக்கும் நம்ம சரின்னு வந்துட்டோம். நம்மளுக்கு தேவை ஒரு அரசு பணி. அது நம்ம மதிப்பெண் பெறுகின்ற பட்சத்துல நம்மளுக்கு அது கண்டிப்பா கிடைக்கும். அதிகப்படியான காலி பணியிடங்களை நிரப்பும் பொழுது நம்மளுக்கான கட் ஆஃப் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும். இதை விட்டுட்டோம்னா அடுத்து எப்போ போஸ்டிங் போடுவாங்க, எப்படி இதனுடைய ப்ராசஸ் இருக்கும், அடுத்த வினாக்கள் எப்படி இருக்கும், எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதன் காரணமாக குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல வாட்ஸ்அப்ல நீங்க என்ன செய்யுங்க, மெசேஜ் கொடுங்க. அந்த ஃபார்மேட் உங்களுக்கு அதே மாதிரி முகவரி கொடுத்துருவோம். அதை அப்படியே நீங்க ஃபில் பண்ணி நீங்க அனுப்புகின்ற பட்சத்துல உங்களுடைய கருத்துக்கள் அங்கு சேர்க்கப்படும். இதே மாதிரி அதிகப்படியான ஆசிரியர்கள் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு வழிமுறை கிடைக்கும் என்று நம்பலாம். இந்த தகவல் சென்றடையும் பொழுது அடுத்து உங்களுக்கான ரிசல்ட் கொடுத்து சிவிக்கு நம்ம போகும் பொழுது பணியிடங்களை அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஒரு சிறு முயற்சி இது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகம் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட, தங்களுக்கான அரசு பணி கனவை நனவாக்கிட, அரசு பணியில் ஒவ்வொரு ஆசிரியரும் இணைந்திட இறுதி வரை சுபிக்குழுவை பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.